காய்கறி வாங்கலையோ காய்கறி. இந்த முட்டைக்கண்ணி பெரிய கொனி பைய தூக்கிட்டு கடையே பார்த்துட்டு போறான், கடைக்குள்ள வர மாட்டேக்கானே. எம்மா என்னம்மா இந்த பக்கம்? உன்னைய வீட்ல தானே இருக்க சொன்னேன். வீட்லயே இருக்க போர் அடிக்குமா, அதான் நீ என்ன பண்றான்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன். ஆமா, நான் வேலை செய்யாம இங்க விளையாடிட்டு இருக்கேன்னு நினைச்சியோ? காலையில இருந்து கூவி கூவி தொண்டை தண்ணி வத்துனதுதான் மிச்சம், ஒரு ஆளும் வரவே இல்ல. காலையில இருந்து போனியே அவள. அதான் நான் வந்துட்டேன்ல. என் மகராசிக்கு எப்படி வியாபாரம் ஆகுதுன்னு மட்டும் பாருங்க. அப்ப என் மகராசிக்கு தான் வியாபாரம் ஆக மாட்டேங்குன்னு சொல்றியோ? எம்மா உடனே ஏறிக்கிட்டு வந்துருவா. நான் வந்ததுக்கு அப்புறம் உனக்கு எப்படி வித்து தரேன்னு பாரு அப்படிங்கறத நான் அப்படி சொல்லிட்டேன். ஓ அப்படி சொன்னியம்மா, அப்ப கொஞ்ச நேரம் கடையை பாத்துக்கிறியா? நான் வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன். ஒரு செத்த உறக்கத்தை மட்டும் போட்டுட்டு வரேம்மா. காலையில இருந்து இந்த மூட்டையிலேயே உட்கார்ந்து ஒரே கறக்கமா இருக்கு. சரி போயிட்டு வா. கொஞ்ச நேரம் உறங்குறேன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் உறங்கிட்டு கிடக்காத, எனக்கெல்லாம் கடையை மூட தெரியாது. ஏட்டி ரொம்ப நேரம்லாம் உறங்க மாட்டேன் டி, கொஞ்சம் உறங்கிட்டு உடனே ஓடி வந்துடுறேன். அப்ப சரி உடனே போயிட்டு உடனே வா. சரிம்மா, கடையை உன்னைய நம்பி தான் விட்டுட்டு போறேன். யாராவது கடன் கேட்டானா கடன் கொடுக்காத, காசை தந்ததுக்கு அப்புறம் பொருளை கொடு, சரியா? அதெல்லாம் எனக்கு தெரியுமா, நீ போ. தெரியும் சொல்றது சரிதான் டி. நான் வந்தக்கப்புறம் எல்லாத்துக்கும் கணக்கு கேட்பேன், எல்லாத்துக்கும் கணக்கு சொல்லணும். சரிங்க முதலாளி, போங்க, போய் உறங்கிட்டு வாங்க. இந்த செருப்பை இங்க தானே போட்டேன், எங்க காணும்? என்னத்தம்மா தேடிட்டு கிடக்கா? காலையில வரச்சுல இதுல தான் செருப்பை கழட்டி போட்டேன், இப்ப பாக்க காணும். எவ களவாண்டிட்டு போனானே தெரியல. சரிம்மா விடு, வேற செருப்பு வாங்கிக்கலாம். செருப்பையும் மாமா களவாண்டுவாள்வே, எப்பவும் ஒண்ணு ரெண்டு காய்கறி தான் எடுத்துட்டு ஓடுவாள்வே. இப்ப என் செருப்பையும் சேர்த்து எடுத்துட்டு ஓடிட்டாளோ போல. அவ காலைல குஷ்டம் தான் வரும். ஏமா அப்ப என் செருப்பு போட்டு போறீங்களா? உன் செருப்பு எப்படி எனக்கு பத்தும்? உன் காலி ஏற்கனவே புழுக்கு குட்டி மாதிரி இருக்கும், அதை போட்டுக்கிட்டு நடக்க முடியாம நடக்கிறக்கா? வேண்டானா போங்க. காய்கறி வாங்கலையோ காய்கறி?
ஐ நம்ம மீனா.
ஐயோ இவனா?
என்ன மீனா இந்த பக்கம்?
இது எங்க கடை தான், எங்க அம்மா வீடு வரைக்கும் போயிருக்காவ, அது முடிய நான் பாத்துட்டு இருக்கேன்.
எங்க அம்மா சும்மா வீட்ல கிடக்காதலன்னு சொல்லிட்டு ஒரு கோணி பைய தந்து அனுப்பி விட்டாவ. இங்க வந்து பார்த்தா நீ இருக்கா. இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணணும்னு இருந்திருக்கு என்ன மீனா?
அப்படிலாம் ஒண்ணு இல்ல, ஏதாவது வாங்கினா மட்டும் இல்ல நின்னு வாங்கு பாத்துக்க. சும்மா வெட்டி கதை பேசிட்டு இருந்தா தக்காளியை கொண்டு அடிச்சு போடுவேன்.
ஏன் மீனா இப்படி கோவப்படுற? கடவுளே நம்மள இப்படி சேர்த்து வச்சிருக்காரு. நான் உங்க கடையில தான் எல்லா காய்கறியும் வாங்க போறேன். நான் ஒண்ணும் சும்மா இங்க நிக்கல.
அப்படியா? சாரில சுபி, என்ன காய்கறிலாம் வேணும்னு சொல்லு, நான் உனக்கு எடை போட்டு தரேன்.
இவ சாரி எல்லாம் கேக்குற ஆள் கிடையாது. இன்னைக்கு என்ன புதுசா இருக்கு? கடையில வியாபாரம் ஆகலன்னு சொல்லி நம்மள பிடிச்சு வச்சுக்கிட்டாலோ? டெஸ்ட் பண்ணிடுவோம். மீனா உனக்கு தான் என்னைய பிடிக்காதுல்ல, நான் வேற கடையில போய் காய்கறி வாங்கிக்கிறேன்.
ஏல ஏல சுபி, அப்படிலாம் ஒண்ணும் இல்லல, உன் மேல எனக்கு கோவமே கிடையாது. எங்க கடையில வாங்கல, எல்லாமே நல்லா இருக்கும்.
நம்ம நினைச்சது சரியா போச்சு. விக்க மாட்டேங்குன்னு சொல்லி தான் நம்ம தலையில கட்ட பாக்கா.
என்னன்னு சுபி யோசிச்சிட்டே இருக்க, எடுத்து போடு.
முதல்ல தக்காளி ஒரு கிலோ எடுக்கேன்.
ஆ எடுத்து போடு.
கூட யாரு உங்க தாத்தனாரா தருவாரு?
இந்தா இதுல எடுத்து போடு.
ஒண்ணு ரெண்டு. இது அழுவி போன தக்காளி.
ஏல அழுவி போன தக்காளி அந்த சைடு வீசல.
சாரி மீனா, தெரியாம உன் மேல வீசிட்டேன்.
சரி பரவாயில்ல.
மூணு. இது ஓட்ட தக்காளி.
ஏல சுபி, அந்த சைடு ஏறியில, ஏன் மூஞ்சில எதுக்குல ஏறிடா?
மறுபடியும் சாரி மீனா, தெரியாம எரிஞ்சிட்டேன்.
சரி பரவாயில்ல எடு.
சீ, தக்காளி எதுவுமே நல்லாவே இல்லை. எனக்கு தக்காளி வேண்டாம். ஐ மாம்பழமா? மாம்பழம் பறக்கி போடு மீனா. மாம்பழம் விக்கிர மீனம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா? யாரு மேல கண்ணம்மா? இங்க என்னைய கட்டிக்க சம்மதமா?
இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாது. நீ வாங்கவே வேண்டாம், போலாம் அங்கிட்டு.
வேண்டாம்னா போ, நான் வேற கடையில வாங்கிக்கிறேன். மீனுக்குட்டி.
ஓடிடு பத்துக்க, ஏற்கனவே கடுப்புல இருக்க, அடி வாங்கிட்டு போயிடாத.
அம்மா, சரியான லம்பாடி பொம்பளையா இருப்பா போல.
இந்த ஆத்தக்காரி வரட்டு, அவளும் ஓட்டத்தக்காரியா வச்சுக்கிட்டு இவன் முன்னாடிலாம் அசிங்கப்பட வேண்டியதா போச்சு. இத வேற நம்ம மூஞ்சில எரிஞ்சிட்டு போயிட்டான். சை, யாமட்டி இந்த கொலவெறி உனக்கு எதுக்குடி ஏமல எரிஞ்சா? உன்னை யாரு குறுக்கால வர சொன்னது?